Sri Lanka பொதுஜன பெரமுன, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகிய அரசியல் கட்சிகளின் ஒரு சில உறுப்பினர்கள் மற்றும் ஒரு சில அரசியல்வாதிகள் பிரதான 10 பாதாள குழுக்களுடன் நேரடி தொடர்பு கொண்டுள்ளதாக புலனாய்வு தகவல்கள் கிடைத்துள்ளன என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளார். பாராளுமன்றத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது பாதாள குழுக்களின் செயற்பாடு மற்றும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கையில் இதனை தெரிவித்த அவர்,
Sri Lanka පොදු ජන පෙරමුණ, සමගි ජන බලවේග, එක්සත් ජාතික පක්ෂයේ දේශපාලඥයන් වගේම හිටපු ඇමතිවරු, නියෝජ්‍ය ඇමතිවරු, පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු, ප්‍රාදේශීය හිටපු සහ දැනට ඉන්න ප්‍රාදේශීය ප්‍රබල දේශපාලන චරිත ප්‍රබල සංවිධානාත්මක අපරාධ කණ්ඩායම් 10ක් සමග ඍජු සම්බන්ධතා පවත්වන බවට බුද්ධි තොරතුරු අනාවරණය කරලා තියෙනවා.
பாதாள குழுக்களின் உள்ளக முரண்பாடுகளினால் தான் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகின்றன. இதனால் உயிரிழப்புகளும் பதிவாகின்றன. பாதாள குழுக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் நேரடி தொடர்பு உள்ளது. முப்படைகளில் இருந்து இடைவிலகியவர்களில் ஒரு சிலர் பாதாள குழுக்களுடன் தொடர்பு கொண்டு கூலிப்படையினராக செயற்படுகிறார்கள். ஆகவே இவர்களை கைது செய்வதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு இதுவரையில் 3000 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த காலங்களில் இராணுவ முகாம்களில் இருந்து பாதாள குழுக்களுக்கு துப்பாக்கி உட்பட ஆயுதங்கள் வழங்கப்பட்டுள்ளன. ஆயுதங்களை மீள பெறுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டோம். இதற்கமைய இதுவரையான காலப்பகுதியில் 1278 ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஏதேனும் பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவானால் துரிதகரமான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. 2 நாட்களுக்குள் துப்பாக்கிதாரி மற்றும் குறித்த சம்பவத்துக்கு உதவி ஒத்தாசை வழங்கியவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதற்கமைய இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் 216 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றச் செயல்கள் இடம்பெறும் 52 போலீஸ் நிலையங்களுக்கு உட்பட்ட பிரிவுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த பகுதியில் விசேட அதிரடி படையின் 15 குழுக்கள் பாதுகாப்பு பணிகளுக்காக அமர்த்தப்பட்டுள்ளன. நாடளாவிய ரீதியில் சுற்றி வளைப்புகள் மற்றும் கண்காணிப்பு, நடமாடும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. பாதாள குழுக்களின் செயற்பாடுகளுக்கு அரசியல் தலையீடு உள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி, Sri Lanka பொதுஜன பெரமுன, ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய அரசியல் கட்சிகளின் ஒரு சில உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஒரு சிலர் பிரதான 10 பாதாள குழுக்களுடன் நேரடியாக தொடர்பு கொண்டுள்ளதாக புலனாய்வு தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இவ்விடயம் குறித்து முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பாதுகாப்பு அமைச்சு மற்றும் பாதுகாப்பு அமைச்சுடன் தொடர்புடைய திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்கள் ஒவ்வொரு வாரமும் கூடி குற்றச் செயல்களை தடுப்பது தொடர்பில் ஆராய்ந்து நடவடிக்கைகளை அமுல்படுத்துகின்றன. பாதாள குழுக்களின் சட்டவிரோத செயற்பாடுகளை தடுப்பதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. பாதாள குழுக்களின் உள்ளக முரண்பாடுகள் தேசிய பாதுகாப்புக்கும் ராச்சியத்துக்கும் அச்சுறுத்தலாக அமையாது என்றார்.
කාලේ පුරාවට අපි බලයට පත් වුණාට පස්සේ ගිනි අවි 1278ක් අත්අඩංගුවට අරන් තියෙනවා. මේ වගේ මෙහෙයුම් විශාල ප්‍රමාණයක් අපි දියත් කරලා තියෙනවා.